அம்மா பொண்ணு தலைக்கு எப்படிமா இருக்குது? சாரிம்மா, எனக்கு தெரியாது, நான் ரூம்ல இருந்தேன், எனக்கு தெரியாதுமா.
ஆமாத்த, எங்களுக்கு தெரியாது. அது எப்படி தெரியாம இருக்கும்? ஆனந்தத்தை எத்தனை வாட்டி கத்தி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க.
செம்பவள்ளி, பேச்ச குறை.
ஆமா பாட்டி, ஆனந்தத்தை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, தேன்மொழி தேன்மொழின்னு. இவங்க உள்ள இருந்து சத்தம் கொடுக்கவே இல்ல.
சத்தியமா எனக்கு கேட்கலம்மா. கேட்டிருந்தா என்னன்னு நான் கேட்டிருப்பேன்.
சரி, கேட்கலதான். அவ கூப்பிட்டது உனக்கு கேட்கலனே வச்சுக்கிடுவா. வீட்ல யாருமே இல்லன்னு உனக்கு நல்லா தெரியும். ஒரு ஆம்பளையா நீ பொறுப்பா இருக்கணுமா வேண்டாமா? ஒரு வாலிப பிள்ளை, ரெண்டு சின்ன பிள்ளைகளே, மூணு பச்சை பிள்ளைகளே, இவ்வளவு பேர் வீட்ல வச்சுட்டு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நீ பொறுப்பா இருப்பாங்க நம்பிக்கையில தான் தமிழ் சபை விட்டுட்டு போனாங்க. இப்படி நீ ரூமுக்குள்ளே அடைஞ்சு பண்ணி தெரிஞ்சிருந்தா அவங்க விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. போகும்போதே கூட்டிட்டு போயிருப்பாங்க. பார்க்க முடியலன்னா முதல்ல சொல்லிருக்கணும். சரி சரின்னு மண்டை ஆட்டிட்டு பிள்ளைங்க தனியா விட்டுருக்க.
சாரிம்மா, நான் அப்பப்ப எட்டி பார்க்க தான் செஞ்சேன்.
ஆமாத்த.
வாய மூடு.
அத்தை.
நேத்துக்கு அமைதியா நில்லு. சாரிம்மா, என் மேலதான் எல்லா தப்பு.
இல்ல, எங்களுக்கு கேட்கல.
நீ வாய் பேசாதன்னு சொன்ன. ஆனந்தி நேத்து வந்த புள்ளதான் இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு ஒண்ணு நினை துடி துடிச்சு போயிட்டா. அந்த பச்சை பிள்ளைங்களுக்கு காவலா இந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு அந்த புள்ள இந்த ஹாஸ்பிடலுக்கு ஓடி இருக்கு. அவ ஹாஸ்பிடலுக்கு போன போய் தான் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிருக்கா. அவ மட்டும் சொல்லலனா என் புள்ள அனாதை மாதிரி கிடந்திருப்பான். அந்த புள்ள போய் அவனை பார்த்து அவனுக்கு ட்ரெஸ் மாத்தி விட்டு அவன் வாமிட் எடுத்ததெல்லாம் கையால அள்ளி அந்த புள்ள ஒரு தாய் மாதிரி பாத்துருக்கா. அவ போகலனா என் புள்ள என்ன பாடுபட்டிருப்பான்?
சாரிம்மா, பெரிய தப்பு பண்ணிருக்கேன். சாரிம்மா, சாரிம்மா.
டேய், அவ போன போய் சரியா போச்சுது. இப்போ நாங்க வேற ஆஸ்பத்திரிக்கு மாத்தி விட்டுட்டு வந்திருக்கோம். அவ போகலனா என்னடா இருக்கும்? அது மட்டும் இல்ல, அவ ஊருக்கு புதுசு, வாலிப பிள்ளை தன்னை தனியா போயிருக்கா. இது அவளை பெத்தவளுக்கு தெரிஞ்சா நம்ம நோண்டிட்டு இருக்க மாதிரி அவங்க அம்மா கேள்வி கேட்பாங்க.
புரியுதுமா, புரியுதுமா.
அவ போகும்போது அவளுக்கு ஏதாவது ஆயிருந்தா? அது மட்டும் இல்ல, இந்த ரெண்டு பிள்ளைங்களும் தன்னை தனியா வீட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பா ஒரு துணையா இருக்குன்னு உங்களுக்கு தோணல?
எங்களுக்கு ஒண்ணு இவங்க துணை தேவையில்லை.
பாப்பா சாரி பாப்பா, அப்பா தப்பு தான் பண்ணிருக்கேன். சாரி பாப்பா, அப்பாக்கு தெரியாதுடா.
சரி, தெரிஞ்ச உடனே நீ கிளம்பி வந்திருக்கணுமா வேண்டாமா?
நான் தான் தனியா இருக்கமேனு போக வேண்டாம்னு சொன்னேன்.
ஏன் நீயும் கூட கிளம்பி வந்தா என்ன செஞ்சுவ? குறைஞ்சு போயிருவியா? அவன் இந்த வீட்டு பிள்ளை தானே.
இங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்க்க போலாம்னு நினைச்சேன்.
நீ பார்க்காம இருந்தது ஒரு விதத்துல நல்லதுதான்.
அத்தை!
நெஞ்சில உண்மையான பாசமும் அக்கறை இருக்கிறவங்க இப்படி பேச மாட்டாங்க. போலியான பாசம் எங்க தேவையில்ல. உனக்கு உண்மையான அன்பும் பாசமும் அக்கறை இருந்திருந்தா இன்னத்துக்கு நீ இப்படி நின்னுட்டு இருக்க மாட்ட.
சாரிம்மா, எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுங்கம்மா, நான் இப்ப உடனே கிளம்புறேன்.
தேவையில்ல.
அம்மா சாரிம்மா, அம்மா சாரிம்மா, எவ்வளவு பேர் தப்பு பண்ணிருக்கேன்னு புரியுதுமா, சாரிம்மா.
பெரிய ஆஸ்பத்திரியே பார்க்க முடியாதுன்னுட்டாங்க. இப்ப பாளையங்கோட்டை ஐக்கோன்ல தான் வச்சிருக்குது.
அப்படி உனக்கு என்னதாம்மா செய்யுது? நல்லதானே இருந்தா.
அந்த விக்ரம டூட்டி போடுறங்க பேர்ல நின்ன இடத்த விட்டு நவல விடாம பண்ணிருக்கான். பிள்ளைக்கு அவசரத்துக்கு ஒதுங்க கூட இடம் கொடுக்காம இருந்திருக்கான். குடிக்க தண்ணி கிடையாது, இருக்க இடம் கிடையாது, படுக்க விடல. அவன் சித்தாத படுத்திருக்கான். புள்ள நின்னுக்கிட்டே நின்றுருக்கான். அவனுக்கு உடம்புல நீச்சத்தே இல்ல. இப்ப மறுபடியும் ரத்தத்தை ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ரத்தத்துக்கு தான் சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, நான் இப்ப உடனே கிளம்புறேன்.
நானும் வரேன்.
தேவையில்ல, நான் கிளம்புறேம்மா.
அத்தை, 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 மாமா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போங்க.
சரிம்மா. ஏம்மா, அவனுக்கு உடுக்க துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
அத்தை, குவார்டர்ஸ்ல போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டோம். மாமா வச்சிருக்காங்க, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேன். பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கங்கண்ணா.
என் மாமியாரை வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்து பிள்ளைங்களை எல்லாம் பாத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களால இங்க இருக்க முடியாது அத்தை. அவனை அந்த நிலைமையில அங்க போட்டுட்டு எங்களால இங்க இருக்க முடியாது அத்தை. நான் வந்து இருந்து பாத்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. அவங்க பாத்துக்கிடுவாங்க. நானும் கிளம்ப வேண்டியதா.
சரி, உன் மாமியார் வந்ததுக்கு அப்புறம் நீ அங்க வாண்ணா.
சரிங்க அத்தை.
அண்ணி,
போடா.
அண்ணி,
இல்லடா, பரவாயில்ல.
சாரிங்க அண்ணி, சாரிங்க அண்ணி, எனக்கு சத்தியமா தெரியாது அண்ணி.
உன் கல்யாணம் நடக்கிறதுக்காக அவன் என்னெல்லாம் பண்ணாங்கறத நீ மறந்துட்டியா? உடனே அந்த விக்ரம ஆள வச்சு அடிச்சு கா உயிர் அரை உயிருமா போட்டுட்டு போயிட்டான். அவருக்கு ரத்தத்தை கொடுத்து அவரை கண்ணும் கத்துமா பாத்துக்கிட்டு வந்தாவ. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், இந்த வீட்டுல உள்ளவங்க உன் கல்யாணத்துக்கு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அத்தனை வலியும் ஒருத்தன் தாங்கிட்டான். ரா பகலா ஆஸ்பத்திரியிலே கடந்தான். தூங்காம கொல்லாம ஆஸ்பத்திரியில கடந்துட்டு பகலெல்லாம் டூட்டிய பாத்துட்டு அப்படி ஒருத்தனுக்கு உன்னால எப்படி அப்படி நடந்துட முடியுது?
ஐயோ சாரி அண்ணி, சத்தியமா எனக்கு ரொம்ப பெரிய தப்புன்னு தெரியுது. நான் தெரிஞ்சுத பண்ணல அண்ணி, தெரிஞ்சுத நான் பண்ணல. அந்த கடவுளை கூட என்ன மன்னிக்க மாட்டாரு. சாரிங்க அண்ணி.
நல்ல குரலை வச்சு நில்லு. எங்களுக்கு தெரியாதுல்ல கிஷோர், அவள வாயை திறக்க சொல்லாத. அப்புறம் நாங்க என்ன பண்ணோம்னு எங்களுக்கு தெரியாது. நேத்து இந்த வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கு எல்லாம் தெரியுது. 3 வருஷமா இருக்க உனக்கு தெரியாது. சரி, அவ என்னன்னு போறான், அவனை விடு. வீட்டுல இருக்க பிள்ளைங்க இப்படிதான் பாக்கணும்னு உனக்கு தெரியாது. நல்லா தானே பார்த்தோம். நல்லா பார்த்த. சித்தி டான்ஸ் கிளாஸ் போகணும், தலைய கொஞ்சம் ஒசத்தி கட்டி விடுங்கன்னு பிள்ளை வந்து நின்னதுக்கு எனக்கு டயர்டா இருக்கு, நீ ஏன் கட்டிட்டு போன்னு சொல்லிருக்க? சீ!
சீ.
இவளுக்கு சொன்னா மட்டும் என்ன புரியாத போதே. வா, நான் வேலையை பார்க்கலாம் வா. அம்மா, எங்களை பாட்டி வீட்லயே கொண்டு விட்டுருங்கம்மா, எங்களுக்கு இங்க இருக்க பிடிக்கல. ஆமாம்மா, தம்பியெல்லாம் கூட்டிட்டு நாங்க அங்க போயிருந்தோம். ஏற்கனவே தமிழ் மொழி அங்க தானே இருக்கா, நாங்களும் அங்கே போயிருந்தோம். நீ இப்படி மாறுவன்னு நாங்க சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு மனுஷனுக்கு ஆணவமும் பெருமையும் வரவே கூடாது. அதான் கிஷோர் நமக்கு முழுசா சொந்தமாயிட்டானே, இனி நம்ம கிட்ட சட்டம் நினைச்சாத. நீ பண்ற எந்த தப்புக்கும் அவன் உடனே இருக்க மாட்டான். ஏன்னா அவன் அண்ணன் கிட்ட பெத்த புள்ள ஒழுங்கா நல்ல பண்புள்ள பிள்ளையா இருக்க பழகு. கூட்டு குடும்பத்துல இருந்துகிட்டு வேண்டாத வேலை பார்த்த தொலைச்சிருவன் தொலைச்சி.
அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னு ஆளுக்கெல்லாம் என்ன திட்டிட்டே இருக்கீங்க. நான் அப்படி என்ன பண்ணினேன் எனக்கு தெரியாது, அதனால நான் இருந்துக்கிட்டேன். வீட்ல பெரியவங்க இல்லாத நேரம் நீ தான் பொறுப்பா பாத்துக்கணும். நீ யாருக்கோ வந்த மாதிரி வீட்ல பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன வேலை பாத்துருக்க நீ? நீ என்ன பண்ணாலும் நாங்க பொறுமையா போவோம்னு நினைச்சுக்கிட்ட. கூட்டு குடும்பத்துல இருக்க நம்மள யார் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க நினைச்சியா? கொட்டு கோப்பா வாழ்றதுக்கு பேர் தான் குடும்பம். கண்ட மாதிரி இருக்கிறதுக்கு இல்ல. குடும்பத்துக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு, இப்படிதான் வாழணும்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதுதான் கூட்டு குடும்பம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுநியமா ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போகணும். அதுதான் குடும்ப வாழ்க்கை. உண்மையான பாசத்துக்கு தான் இந்த வீட்ல மதிப்பு மரியாதை. வேஷம் போடுறவங்களுக்கு இல்ல. எங்களுக்கு பாசம்லாம் இருக்குது. என்ன அந்த ஆனந்திய மாதிரி எனக்கு நடிக்க தெரியல. தொலைச்சிருவான் தொலைச்சி. அந்த புள்ளைய பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல. கொலவெறி பாசம் கண்ணீர்ல வெளிப்படும். அவ நடிக்கிறாளா? அடுத்த ஆம்பளை தொட்டு வேற ட்ரெஸ் உன்னால மாத்த முடியும்? அவ மாத்தி விட்டுருந்தா. நாங்க போவதுக்கு முன்னாடி அவன ஒரு பெத்த புள்ள மாதிரி பாத்திருந்தா. அதாண்டி பாசம். நீ போடுறது வேஷம். நம்ம வீட்ல ஒருத்தங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம தாயா மாறணும். அவ தாயா மாறி நின்னா. அந்த புள்ள இன்னும் அங்க அழுதுகிட்டு தான் நிக்குது. ஒன்ன மாதிரி இப்படி வீம்புல நிக்கல. அவ கண்ணுல கொஞ்சமாவது இறக்கம் பாசம் இருக்கான்னு பாருங்கக்கா. நீ அவ நடிக்கிறேன்னு சொல்ற. இங்க பாரு, ரொம்ப ஆனத்துல ஆடுன உனக்கு அன்னக்கிரியத்தை பத்தி தெரியாது. எதை வச்சு ஆடுதியோ அதை புடிக்கிட்டு விட்டுருவாங்க, ஜாக்கிரதை. நாம ரொம்ப படிச்சுக்கிட்டு இருக்கோம், படிக்கிறதுக்கு இந்த வீட்டை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நமக்கு எல்லாரும் அடிமை, நம்மளை விட இங்க யாருமே படிக்கலங்கிற ஆணவம் உனக்குள்ள இருந்தது. படிச்சவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம். அதே நேரத்துல நல்ல பண்பு நல்ல குணம் ஒழுக்கம் இல்லைன்னு வச்சுக்க கால்ல போட்டு மிதிச்சிருவோம். இவெல்லாம் படிச்சு எதுக்குக்கா? படிப்பு எதுக்கு? நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல பண்பு நல்ல பாசத்தை கத்து கொடுக்கதான். இப்படி ஆணவத்திலயும் திமிர்லயும் மேட்டு மேல இருக்கிறதுக்கு இல்ல. இப்ப நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? எல்லாரும் ஆளுக்கெல்லாம் என்னை இப்படி திட்டிட்டு இருக்கீங்க. நான் இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்து பொறாம, அதை என்ன இப்படிலாம் நடத்துறீங்க? ஆமா பொறாம. என்ன பொறாம? ஆமா, இவ கிஷோர் கூட வாழ பார்த்து நமக்கு பொறாம. அதுக்கு தானே உசுர பணைய வச்சு அவன உனக்கு கெட்டி வச்சான். உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு தான் அடிபட்டு கிடந்ததை கூட வெளியில சொல்லாம இருந்தாரு உன் மாமா. பாவம், நம்ம வீட்டை நம்பி வந்த புள்ள இந்த திருப்ப கல்யாணம் நிக்க கூடாதுன்னு அவர் அடிபட்டதை கூட எல்லாத்தையும் மறைச்சிட்டாரு. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு குமாருக்கு அடிபட்டது வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு பொண்ணு தர விக்கி தருன்னு ராப்பாகலா ஹாஸ்பிட்டலே தஞ்சொன்னு கிடந்தானவ. அந்த விக்ரமால நீ அவமானப்படக்கூடாது, உன் கல்யாணம் நின்ற கூடாதுன்னு தான் வாழ்க்கை பணைய வச்ச அந்த பொண்ணு தர பணைய வச்சதுக்கு தான் இன்னைக்கு உசுருக்கு போராடிட்டு இருக்கான். அந்த விக்ரமே நல்ல பழி வாங்கிட்டு விட்டுட்டான். அந்த நன்றி சாசம் கொஞ்சம் கூட உனக்கு இல்லல்ல. இல்ல பொண்ணா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவ. நம்ம வீட்டுல உள்ளவங்களை விட்டு அந்த பையன் யார் உனக்கு? ஆனா உன் கல்யாணத்துக்காக தானே இத்தனை தண்டனை அவன் வாங்கிட்டான். இன்னைக்கு உசுருக்கு போராடிட்டு இருக்கான். அந்த ஈவருக்கு உனக்கு கொஞ்சம் கூட இல்ல. அவனுக்கு ஒண்ணு நீ துடு துடிச்சு போக வேண்டாம். விடுங்கம்மா, இவங்க கிட்ட போய் விளக்கம் கொடுத்துக்கிட்டே போ. நல்ல சந்தோஷம் ரூமுக்குள்ள இருப்போ. இந்த வீட்டுல என்ன யாருக்குமே பிடிக்கல. நான் இருக்கிறது இங்க யாருக்குமே பிடிக்கல. நீ என்ன பிளான் போடுறேன்னு தெரியுது, அது கிஷோர் கிட்ட நடக்காது. வீணா வாழ்க்கை இழந்துட்டு போயிடாத. நல்ல பண்புள்ள பிள்ளையா இருக்க வழிய பாரு. இவா சுதந்திரமா வாழணும்னு ஆசைப்படுறாக்கா. சுதந்திரம் எங்க இருக்குன்னு அவளுக்கு இன்னும் தெரியல. இவெல்லாம் பட்டு தான் திருந்துவா. சரிங்கக்கா, நீங்க இந்த பிள்ளைல கொண்டு அத்தை வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துருங்க. நான் சமையல் பண்ணி எல்லாத்துக்கும் கொண்டு போயிடுறேன். எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க, யாருமே அங்க சாப்பிடல. நான் ஏதாவது பொங்கி கொண்டு போனா ஏதாவது சாப்பிடுவாங்கக்கா. ஒத்தையில சமைச்சிருவியா மீனா குட்டி? அதெல்லாம் பாத்துக்கிட்டேன்க்கா. அங்க யாரும் சாப்பிடுற நிலைமையில இல்ல. அங்க அவ்வளவு பேரும் அழுது சோர்ந்து போய் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு வாய் சாப்பிட வைக்கணும்க்கா. சும்மா சிம்பிளா ஏதாவது பண்ணி கொண்டுட்டு போறேன். அம்மா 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 இப்ப எப்படிம்மா இருக்காங்க? ஒண்ணுல தங்காங்களா? ஆமா சரியாயிருவாங்க. மாமா நல்ல குணத்துக்கு மாமா நல்லபடியா திரும்பி வந்துருவாங்க. ஆமா தங்காங்களா, நீங்க பாட்டி வீட்லயே இருங்க. சரியா? இல்லம்மா, நாங்க அங்க போகல. ஒருவேளை ஹாஸ்பிட்டல் இருந்து யாராவது வீட்டுக்கு வந்தா யாராவது வீட்டுல இருக்கணுமே, நாங்க இருந்துக்கிட்டோம். தம்பி தங்கச்சி தானே, நாங்க பாத்துக்கிடுதோம்மா. சின்ன சின்ன சமையல் தெரியும்ல, அதை நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டேன். நீங்க டென்ஷன் எடுக்காம போங்கம்மா. பத்திரமா இருந்துக்கிடுவீங்களாம்மா? அதெல்லாம் இருந்துக்கிடும்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்க டென்ஷன் எடுக்காம போங்க. மீனாக்குட்டி அம்மா வாங்க, நானும் உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கேன். சீக்கிரம் சமைச்சிட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க. ஆமாம்மா, தம்பி தங்கச்சி நான் பாத்துக்கிட்டேம்மா, நீங்க போங்க. பத்திரமா பாத்துக்கிட்டேன். தெருவுக்கெல்லாம் விட மாட்டேன், தண்ணி கிட்ட விட மாட்டேன். நேரத்துக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு தூங்க வைக்கிறேம்மா. நீங்க டென்ஷன் எடுக்காம போங்கம்மா. சரி வா, என்ன சேர்ந்து போய் கொண்டுட்டு போயிடலாம். சரிங்கக்கா.
அக்கா, விக்கி சார் எங்க?
அங்கதானடா இருந்தா.
டாக்டர் எல்லா டெஸ்டும் எடுத்து ஆவணுங்காங்க. அதான் லேபுக்கு இங்க இருந்து கூட்டிட்டு போனோம். அதான் விக்கி சாரை தேடினேன்.
நீ ஒத்தையில கூட்டு போயிட மாட்ட. இரு, நான் விக்கிய பாத்துட்டு வரேன்.
வேண்டாக்கா, நான் பாத்துக்கிறேன். டேனியல். சொல்லுங்க சார். டெஸ்ட் எழுதி கொடுத்தாங்களா? அந்த பேப்பர் எங்க இருக்கு? உள்ள ஆனந்தக்கா இருந்தாங்களா, அவங்க கிட்ட இருக்குது. சரி, லேபுக்கு கூட்டு போயிருமா? வரியா? விக்கி சார் எங்க? ஏதோ முக்கியமான இன்ஜெக்ஷன் வாங்கணுமா, மெடிக்கலுக்கு போயிருக்கான். சரி, அப்போ நம்ம ரெண்டு பேருமே லேபுக்கு கூட்டு போயிருவோமா? சரிடா, அப்ப சீக்கிரமா போய் டெஸ்ட் எடுத்துட்டு வந்துடலாம். அக்கா, விக்கி சார் வந்தா நாங்க லேபுக்கு போயிருக்குன்னு சொல்லிருங்க.
ஆ சரிடா.
பயப்படாத மீனா, உன் தம்பிக்கு எதுவும் ஆகாது. அவனுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். அவனுக்கு ஒண்ணும் ஆகாது, கவலைப்படாம இரு. அவன் நல்ல குணத்துக்கு அவனுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆதிரா கண்ணை முழிச்சிட்டாரா இல்லையா? இல்ல, அவங்களும் கண்ணை முழிக்கலையா.
அவளும் கண்ணை முழிக்கலையா?
சாதாரணமா தான் மயக்கம் மட்டும் விழுந்தா.
அவங்களுக்கு ஏதோ அதிர்ச்சி ஆயிருக்கு, அதான் நார்மல் நிலைமைக்கு வரவே மாட்டேங்கிறாங்க.
பின்ன அவளை எப்படி பாத்துக்கிட்டான்? எத்தனை பேர் இருந்தாலும் அவன் பார்த்த மாதிரி இருக்குமா? ஒரு நிமிஷம் அவளை அங்கேயும் இங்கேயும் விட மாட்டானே. இங்க கொண்டு அட்மிட் பண்ண வரைக்கும் அவ எப்படி இருக்கான்னு தானே கேட்டுட்டே வந்தான்.
ஆமாக்கா, இப்பவும் கூட உளறிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆதிரா ஆதிரான்னு தான் உளறாங்க.
இப்படி மயக்கம் போட்டிருக்கான்னு அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டானே.
இல்ல, அங்க இருக்க யாருமே ஆதிராங்க பேச்சே எடுக்கல.
ஆதிரா பாவம்டா, அவளுக்காவது வந்துருடா. அந்த பிள்ளைக்கு உன்னை விட்டா யாருமே இல்லடா.
அது ஒரு அப்பாவி பிள்ளடா. இந்த உலகத்துல அவளுக்கு நீ மட்டும்தான்டா. திரும்பி வந்துருடா, திரும்பி வந்துருடா. நீ இல்லாத உலகத்துல வாழ்ந்துவிட மாட்டாடா.
சரி வாடா, நம்ம லேப்ல போய் டெஸ்ட்ல எடுக்கலாம். சரிங்க சார், வாங்க.
நம்ம பொண்ணு திரைக்கு எதுவும் ஆகாதுல்ல? ச்சே, அவனுக்கெல்லாம் எதுவும் ஆகாது. அவனை மாதிரி நல்லவனுக்கெல்லாம் ஏதாவது ஆச்சுன்னா உலகம் யாதே. மனசுல கூட யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டானே.
அண்ணே அண்ணே,
வாடா.
பொண்ணுத்துல எந்த வார்டுல இருக்கான்?
பின்னாடியோடி போ. அதுல வார்டில் இருக்க மாட்டான், ஐசியில தான் இருக்கான்.
அப்படி அவனுக்கு என்னதான் அண்ணே பண்ணுது?
உடம்புல நீர் சத்தே இல்லையா? அவனுக்கு நேற்று நைட்லேருந்தே பிரச்சனை இருந்திருக்குடா, சொல்லாமலே இருந்திருக்கான்.
ஆ சரிங்க அண்ணே, நான் போய் பார்த்துட்டு வரேன். கையில பணம் எடுத்துட்டு வந்தியா?
இல்லையேங்க.
சரி நான் பாத்துக்கிறேன். அண்ணே என்கிட்ட ஏடிஎம் இருக்கு, பாத்துக்கலாம் வாங்க. டேய், நாம வேணா மதுரைக்கு கொண்டு போயிருவோமாடா? ஏன்னா ரொம்ப சீரியஸா இருக்குடா. ஆமாடா, நம்ம பேசாம மதுரைக்கு கொண்டு போயிருவோம். அங்க எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட பேசியிருக்கேன், அவரு கொண்டுட்டு வாங்கன்னு இருக்காரு. கிளம்புமாடா. சரிண்ணே, எங்களோட மெயின் டாக்டர் நான் பாத்துட்டு வரேன். அவர்கிட்ட கேட்டுட்டு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா பாப்போம், இல்ல சங்கடம் தானே கொண்டு போயிருவோம். ஆ கண்ணு திறந்துட்டானா? இப்படி கண்ணு திறக்கல, ஆனா வாயில மட்டும் ஆதிரா ஆதிரான்னு வருதுடா. அவனுக்கு பயம், ஆதிராவை தனியா விட்டுட்டு போயிருவோமோன்னு பயப்படுறோம். அதெல்லாம் ஒண்ணும் செய்யாதுண்ணே, வாங்க நமக்கு பாப்போம் வாங்க.
செண்பகவல்லி, அவன் ஆதிரா ஆதிரா தானே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆதிரா அவன்கிட்ட பேச விட்டா என்ன?
அவதான் சுயநினைவு இல்லாம இருக்காள.
அவளை எப்படி சுயநலவுக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நம்ம ஊர் ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கா. நான் இப்பவே நம்ம ஊருக்கு கிளம்புறேன்.
சரி.
அப்பப்ப எனக்கு போன் பண்ணிக்கிட்டே இரு. என்ன நடக்கு யாதுன்னு எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும், புரியுதா?
சரிடி, நீ பார்த்து போ. பாரு, எவ்வளவு சீக்கிரமா ஆதிரா கூட்டு வரணுமோ கூட்டு வந்துரு. அவ குரலை கேட்டா இவனுக்கு நிச்சயமா புது தெம்பு வரும். ஆதிராவுக்கு தண்டி அந்த உசிரியே புடிச்சிட்டு கிடக்கான். சீக்கிரம் போய் கூட்டிட்டு வா.
சரி, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
நம்ம ஆனந்தி உட்காருமா, எவ்வளவு நேரம் நின்னுட்டே நிப்பா?
இல்ல மாமா, மாமாக்கு ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்காந்துக்கிடுது.
அவனுக்கு ஒண்ணும் செய்யாதுமா, வா அங்க உட்காரு.
கவலைப்படாதீங்க அன்னக்கிளிக்கா, ஒண்ணும் செய்யாது. உங்க பிள்ளைகளுக்கு ஒண்ணும் செய்யாது. அதுல அந்த பையனுக்கு ஒண்ணும் செய்யாது, அவனுக்கு ஒண்ணும் செய்யாது. கவலைப்படாதீங்கம்மா.
அவனுக்கு ஒண்ணும் செய்யாது, என் பிள்ளைக்கு ஒண்ணும் செய்யாது, எனக்கு தெரியும். அவன் குணத்துக்கு அவனுக்கு ஒண்ணும் செய்யாது.
அதெல்லாம் அவனுக்கு ஒண்ணும் செய்யாது, அப்படி விட்டுருவோமா என்ன? இங்க முடியலன்னா வேற ஆஸ்பத்திரி கூட்டு போலாம். அதுக்கு நீ கவலைப்படாத. இப்ப பாரு, இப்பெல்லாம் எவ்வளவு பெசிலிஸ்ட்லாம் வந்துட்டு, நீ ஒண்ணும் பயப்படாத. அவனை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அதை நான் காப்பாத்துவேன். அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
அதான் அண்ணனே சொல்றாங்கல்லக்கா, வெளிநாட்டுக்காவது கொண்டு போய் பாக்கங்க அவள, கவலைப்படாம இருங்க.
அது என் பிள்ளைக்கு எதுவும் ஆகாதுன்னு தெரியும். ஆனா என் பிள்ளை என்ன வேதனை பட்டுட்டா, அதுதான் என் இதயத்தை அறுத்துக்கிட்டு இருக்கு. நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்கு. என்ன துடி துடிச்சான் பாத்தியாம்மா. அவன் உட்கார்ந்து கூட நான் பார்த்ததில்ல. ராத்திரியெல்லாம் வீட்டை காவல் காப்பான் எங்களை.
அவன் உட்கார்ந்து கூட நான் பார்த்தது இல்ல. அவன் வலியில துடிச்சான் பாரு, செத்தே போயிட்டேம்மா.
மாமா, உங்களுக்கு எதுவும் ஆகாது மாமா, உங்களுக்கு எதுவும் ஆகாது. கடவுள் மாதிரி என் வாழ்க்கையில வந்தீங்களே மாமா, உங்களை நான் கடவுள் மாதிரி பார்க்கிறேன் மாமா. விட்டுட்டு போயிடாதீங்க மாமா.
அன்னைக்கு டாக்டர் வராங்க பாரு.
என்னன்னு கேளுங்கங்க.